நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திருப்பூர் மாவட்டம் கருப்பராயன் கோவில் அருகே விஸ்வநாதன் என்பவருக்கு சொந்தமான வாடகை லைன் வீட்டில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்து ஏற்பட்ட தீ விபத்தில் 4 வீடுகள் சேதமடைந்தன. வீட்டில் தங்கியிருந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் 4 பேர் உணவு சமைத்துவிட்டு வெளியே நிற்கும் போது விபத்து ஏற்பட்டதால் விபத்தில் சிக்காமல் தப்பியதாக போலீசார் தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.